பிரியமான சகோதர சகோதரிகளே, பாளையங்கோட்டை மறை மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் மேதகு ஜூட் பால்ராஜ் அவர்கள் மதுரை கர்மாத்தூரில் பிலாசபி டிகிரி படித்து கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு அவர் குறுமடத்தின் அதிபராக, ரெக்டராக இருந்தார். அப்போது ஒரு சில குருமாணவர்கள் உணவுகளை வீணாக்குவதும் நிறைய மீதிகளை குப்பை தொட்டியில் போடுவதை பார்த்தும் அவர் தன்னுடைய வாழ்வில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை, உண்மை சம்பவத்தை சொன்னார். குறுமடங்களில் முன்பெல்லாம் படிக்கும் பொழுது உபகாரிகள் என்று சொல்லப்படக்கூடிய பெனஃபேக்டர்ஸை கொடுப்பார்கள். ஒவ்வொரு குருமானவருக்கும் லக் இருப்பதை பொறுத்து அவர்களுக்கு அந்த பெனஃபேக்டர்ஸ் கிடைக்கும். அவ்வாறு இந்த ஆயர் அவர்களுக்கு இத்தாலிக்கு கீழே இருக்கக்கூடிய மால்தா தீவை சார்ந்த ஒரு பெண்மணியானவள் உபகாரியாக, பெனஃபேக்டராக கிடைத்தார். படிக்கும் பொழுதே அவர்கள் கடித போக்குவரத்து உண்டு. ஆனால் இந்த கடிதம் யார் எழுத வேண்டும், முகவரி எழுதக்கூடாது, யாருக்கு எழுதுகிறோம் என்பது ஆயருக்கும் தெரியாது, அந்த பெண்மணிக்கும் தெரியாது. குருப்பட்டம் வாங்கிய பின்பு வேண்டுமானால் அவர்கள் அந்த முகவரியை பெற்றுக்கொண்டு தொடர்பு வைத்துக் கொள்ளலாம். இப்படிதான் வழக்கமாக செய்வது உண்டு. நான் படிக்கும் பொழுதும் உண்டு. குருமடத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அந்த கான்டாக்ட் அப்படியே ரத்தாகிவிடும். அவருடைய காலத்தில் அப்படியல்லை, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த பெண்மணி ஆனவள் இவர் குருவாக மாறிய பின்பும் இவருடைய பங்கு பணித்தளத்திற்கு தேவையான ஒரு சில உதவிகளை ஒவ்வொரு ஆண்டும் அவ்வப்போது கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் சமயங்களில் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் அவர் அங்கிருந்து என்னை பார்க்க நீங்கள் வர முடியுமா என்று கேட்கும் பொழுது இவருக்கு மிகுந்த ஆர்வம் மிகுந்தவராக, தன்னை இத்தனை ஆண்டு காலம் படிக்க வைத்த, இன்றும் தனக்கு தேவையான ஆன்மீக உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணியை போய் பார்க்க வேண்டும், கடவுளுக்காக தன் செல்வத்தின் ஒரு பகுதியை பகிர்ந்து கொடுக்கிறாரே, அந்த செல்வ சீமாட்டியை போய் பார்த்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இவரும் விமானம் ஏறி அங்கே இறங்கி, மால்டாவில் இறங்கி அந்த பெண்மணியின் வீட்டை நோக்கி செல்லும் பொழுது வீட்டில் அந்த பெண்மணி இல்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்து அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்றால் மெயின் ரோடு, மால்டாவில் உள்ள சிறிய தீவு தான், அங்கே மெயின் ரோட்டில் முக்கியமான ஒரு சந்திப்பில் அந்த சகோதரி, அந்த பெண்மணி ஆனவள் ஷூவுக்கு பாலிஸ் போட்டு கொண்டிருந்தார். இதை பார்த்த ஆயர் ஜூட் பால்ராஜ் கண்ணீர் விட்டு அழுததாக சொன்னார்.
யாரோ ஒரு பெண்மணி எனக்கு உதவி செய்கிறார், என் படிப்புக்கு உதவி செய்கிறார், மறை மாவட்டத்துக்கு உதவி செய்கிறார், குறுமடத்துக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லி நான் என்னுடைய வாழ்வில் உணவுகளை தான் நிறைய எடுத்துக்கொண்டு அதில் பல பகுதிகளை வீணாக கொட்டுவது என்பது இந்த பெண்மணியை பார்த்த பின்பு நான் உணர்ந்தேன் அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை. நமக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்யக்கூடியவர்கள் பல நேரம் நம்மை விட ஏழையராக இருக்கிறார்கள். ஆயினும் கடவுளுக்கு பயந்தவர்களாக தன்னிடம் இருப்பதில் ஒரு பகுதியை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பகிர்ந்து கொடுக்கிறார்கள். எனவே அன்புள்ள மாணவ மாணவிகளே, மாணவர்களே, குறு மாணவர்களே, நீங்கள் தயவு செய்து உங்களுடைய உணவுகளை வீணாக்காதீர்கள், சிக்கனமாக இருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவின் ஒரு பகுதியை நீங்கள் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு அவர் ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதை இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி வாசகத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதால் உங்களுக்கு நான் இன்று சொல்லி இருக்கின்றேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியும் முதல் வாசகத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் இரண்டு செய்திகளை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, நாம் பிறந்து வளரும் பொழுது என்ன ஆடை உடுத்தலாம், என்னென்ன ஆடையில் நாம் உடுத்த வேண்டாம் என்பதை நாம் ஆப்ஷனலாக, அது நம்முடைய தேர்வு. இன்று நான் பேண்ட் ஷர்ட் அணிய வேண்டும் என்றால் அணியலாம், இல்லை வேட்டி அணியலாம் என்றால் அணிந்து கொள்ளலாம். பெண்கள் நீங்கள் சாரி அணிந்து கொள்ளலாம் என்றால் இன்று நீங்கள் அணியலாம், இல்லை நான் சூடைக்கு மாறிக்கொள்ளலாம் என்றால் நீங்கள் மாறிக்கொள்ளலாம். அது உங்களுடைய ஆப்ஷன். நமக்கெல்லாம் தந்திருக்கக்கூடிய சுதந்திரம், நாம் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். புது நன்மை எடுக்கலாமா, எடுக்க வேண்டாமா, இல்லை புது நன்மை 10 வயதில் எடுக்கலாமா, 15 வயதில் எடுக்கலாமா, 20 வயதில் எடுத்துக்கொள்ளலாமா, அது நம்முடைய உரிமை, ஆப்ஷனல். திருமணம் செய்து கொள்ளலாமா, திருமணம் செய்து கொள்ள வேண்டாமா, அது நம்முடைய உரிமை. 10ஆம் வகுப்பு முடித்த பின்பு 11ஆம் வகுப்பு செல்லும் பொழுது எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, கம்ப்யூட்டர் சயின்ஸா, மேத்ஸ் பயாலஜியா, ஹிஸ்டரியா, பியூர் சயின்ஸா, எக்கனாமிக்ஸா என்பதை தேர்ந்து கொள்வது நம்முடைய விருப்பம். இது ஆப்ஷனல், என்னுடைய சாய்ஸ், இது யாரும் குறுக்கிட முடியாது. கல்லூரிக்கு செல்லும் பொழுதும் இன்ஜினியருக்கு போக வேண்டும் என்றால் அதில் பல கேட்டகரி இருக்கிறது. எனக்கு எந்த வேண்டும், சிவிலா, கம்ப்யூட்டரா, ஐடியா, ரோபோட்டா, டேட்டா சயின்ஸா, நிறைய இருக்கிறது. நான் எதை வேண்டுமானாலும் எனக்கு பிடித்ததை பிடித்த கல்லூரியில் சேர்ந்து படித்துக் கொள்ளலாம் என்று பலவிதமான ஆப்ஷன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவத்தை பொறுத்த மட்டில் நாம் பகிர்ந்து கொள்ளலாமா, பகிர்ந்து கொள்ளக்கூடாதா என்பதற்கு ஆப்ஷனே கிடையாது.
கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும், பகிர வேண்டும். பகிர மனமில்லாதவர்கள், பகிர விருப்பமில்லாதவர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்கள் கிடையாது என்பதைத்தான் இன்றைய வாசகத்தின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாக சொல்லுகின்றார். வாழ்க்கையில் எந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டாலும் நமக்கு ஆப்ஷன் இருக்கிறது. இது என்றால் அது, அது இருந்தால் இது. உணவை எடுத்துக்கொண்டோம் என்றால் இன்று காலை எந்த உணவை வேண்டுமானாலும் நீங்கள் உண்ணலாம், உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கிறது. ஆனால் உதவி செய்ய வேண்டுமா, என்னிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமா? கிறிஸ்தவம் என்ன சொல்லுகிறது என்றால் அதற்கு ஆப்ஷனே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களிடம் இருப்பதை மற்ற சகோதர சகோதரிகளோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கிறிஸ்தவ வாழ்வு ஒரு வாழ்வே இல்லை என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு, மக்களுக்கு, தன்னை தேடி வந்த மக்களுக்கு அவர் போதிக்கின்றார். திரளான மக்கள் இருப்பதை பார்க்கின்றார். அதில் ஆண்கள் மட்டும் ஏறக்குறைய 5000. அதில் யாரும் இயேசுவிடம் சென்று எங்களிடம் உணவு தாரும், நாங்கள் பசியாக இருக்கிறோம், சோர்வாக இருக்கிறோம் என்று சொல்லி யாரும் இயேசுவிடம் கேட்கவில்லை. ஆனாலும் இயேசுவுக்கு இயல்பாகவே தான் பகிர்ந்தளிக்க வேண்டும், இந்த மக்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும். அந்த சிறுவனிடம் இருக்கக்கூடிய 5 வார்கோதுமை அப்பங்களையும் 2 மீன்களையும் பயன்படுத்தி இவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், இவர்கள் சோர்ந்திருக்கிறார்கள் என்பதை இயேசு கிறிஸ்து உணர்கிறார். இதை நாம் உணர வேண்டும். இயேசு கிறிஸ்து கொடுக்காமல் போயிருந்தாலும் அங்கு யாரும் கவலைப்பட போவதில்லை. என்றால் யாரும் கேட்கவில்லை. யாரும் பசியால் மயங்கியதாகவோ சோர்வுற்றதாகவோ களைப்படைந்து விட்டதாகவோ அவர்கள் யாருமே சொல்லவில்லை. ஆனாலும் இயேசு அதை சொல்லுகிறார். இதைத்தான் ஏழை லாசர் உவமையிலே பார்க்கிறோம். ஏழை லாசர் என்று இயேசு அந்த கதை, அது ஒரு கதை, அது சம்பவம் அல்ல. நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருவதற்காக இயேசு ஒரு கதையை சொல்லுகிறார். அந்த கதையில் ஏழையாக இருக்கக்கூடிய அவனுக்கு இயேசு லாசர் என்று பெயரிடுகிறார். செல்வந்தனாக இருக்கக்கூடிய அவனுக்கு இயேசு ஒரு பெயரிட்டிருக்கலாம், ஆனால் பெயரிடவில்லை. ஏன்? தன் மேசைக்கு அடியில் உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய தேவையை உணர்ந்து அவனோடு பகிர்ந்து கொள்ளாத அந்த செல்வந்தனுக்கு பெயர் எதற்கு? நாம் பல பட்டங்களை பெற்றிருக்கலாம், பல பெயரில் நாம் அழைக்கப்படலாம். ஆனால் நாம் பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால், பகிர்ந்து கொள்வதற்கு மனமில்லை என்றால் இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையில் நமக்கு பெயர் இல்லை, நாமெல்லாம் அனாதைகள். மாறாக அந்த ஏழையாக இருந்த லாசரின் பெயர் விவிலியத்தில் இடம்பெறுகிறது. இயேசு அவருடைய பெயரை சொல்லுகிறார். மிக சிறந்த செல்வந்தனாக இருக்கக்கூடிய அவனுடைய பெயரை இயேசு கிறிஸ்து சொல்ல விரும்பவில்லை. ஏதாவது ஒரு பெயரை சொல்லியிருக்கலாம், சொல்ல விரும்பவில்லை. எனவே கிறிஸ்தவத்தின் அடிநாதமாக இருக்கக்கூடிய பகிர்தல் மிக முக்கியமானது என்பதை இன்றைய முதல் கருத்தாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, புனித பவுலடியாரை புறவினத்து மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதற்காக திருத்தூதர்கள் யாகப்பரும் பேதுருவும் அனுப்பிய பொழுது கலாத்தியர் திருமுகம் அதிகாரம் 2:10 நாம் ஒரு அருமையான ஒரு வசனத்தை பார்க்கிறோம். திருத்தூதர்களாக செல்லக்கூடிய அவர்கள் புறவினத்து மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்ல மறக்கவில்லை. என்ன சொல்கிறார்கள்? ஏழைகளுக்கு உதவி செய்ய மறக்க வேண்டாம் என்று மட்டும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். பாருங்கள், வேறு எந்த இதையும் சொல்லவில்லை. நீங்கள் போங்க, அப்படி பணி செய்யுங்க, இப்படி பணி செய்யுங்க, எங்கிட்ட போய் பதில் சொல்லுங்க, எதையும் சொல்லவில்லை. மாறாக நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், ஏழைகளை பராமரிக்க வேண்டும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த ஒரு கோரிக்கை தான் வைக்கிறார்கள். நீங்கள் ஆயிரம் ஆயிரம் மக்களை மனமாற்ற வேண்டும், திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்பது முக்கியமில்லை. ஏழை எளிய மக்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் என்பதை திருத்தூதரான புனித பவுலடியாருக்கு சொல்லி நற்செய்தி அறிவிக்க அனுப்புகிறார்கள். இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது. 20 அப்பங்கள் தானே இருக்கிறது, 100 பேருக்கு எப்படி பகிர்ந்து கொடுப்பது? ஆண்டவர் சொல்லுகிறார், பகிர்ந்து கொடு. பகிர்ந்து கொடுத்தார்கள். நற்செய்தியிலே பார்க்கிறோம், 5 அப்பங்களும் 2 மீன்களும் தானே இருக்கிறது, பகிர்ந்து கொடுங்கள், நான் பார்த்து கொள்ளுகிறேன். எனவே கிறிஸ்து பிரியமானவர்களே, இன்று நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் உணவை பகிர்ந்து கொள்ள முன்வருகிறோமா? அண்டையில் இருப்பவர்கள், தேவையில் இருப்பவர்கள், பசியாக இருப்பவர்களை பார்த்தும் பார்க்காமல் சென்றோமே என்றால், ஏழை லாசருக்கும் அந்த செல்வந்தனுக்கும் நடந்த உவமையில் நடந்த அந்த கதாபாத்திரம் நிகழ்ந்த சம்பவத்தை போல்தான் நமக்கும் நிகழும். நாம் யாரும் பசியாக இல்லை, பட்டினியாக இல்லை. ஆனால் நம்மை விட வறியவர்கள் பசியாக பட்டினியாக நம்முடைய தெருக்களில், நம்முடைய வீட்டின் முன்னால் இருந்தால் அவர்களுக்கு சிறிது உணவளிப்பது என்பது கட்டாயம். இது பகிர்ந்து அளித்தல். அதில் நமக்கு புதுமைகள் நடக்கும். அவ்வாறு கொடுத்தால் ஆண்டவர் நம்முடைய வாழ்வை பார்த்துக் கொள்வார். நமக்கு என்னென்ன தேவையோ அதை பல மடங்கு அவர் பெருகச் செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகிர்தல் குறிப்பாக மனிதனின் நம்முடைய முன்னுரையில் சொன்னது போல அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது உணவு. இந்த உணவு இல்லை என்றால் யாரும் உயிர் வாழ முடியாது. அந்த உணவிற்காக எத்தனை மக்கள் எத்தனை இடங்களுக்கு ஏறி இறங்குகிறார்கள், பிச்சை எடுக்கிறார்கள். ஒரு சிலர் ஏமாற்றலாம், ஆனால் உண்மையிலே பசியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மிடம் உள்ளதை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இந்த நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வலிமையாக சொல்லுகின்றார். இரண்டாவது, உணவை பகிர்தல் கட்டாயம். அதை போல இன்னும் ஒரு சில பகிர்தல் நமக்கு தேவைப்படலாம். நேரங்கள், திறமைகள், நம்மிடமுள்ள நல்ல குணாதிசயங்கள், இவற்றையும் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ளலாம். முதல் பகிர்தல் உடல் சார்ந்த உணவுக்கு முக்கியம். இரண்டாவது உறவு சார்ந்த, ஒரு மனிதனின் நல் வாழ்க்கைக்கு தேவையான, ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு, மன மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையான நேரங்களை செலவிடல்.
பொருளாதாரத்தில் சிறு பங்கெடுத்தல், நல்ல ஆலோசனை வழங்குதல், ஆலோசனை வழங்க முன்வருதல், இப்படிப்பட்ட பகிர்தல் எல்லாம் இந்த உணவு பகிர்தலுக்கு பின்னால் சேர்ந்து வருகிறது. முதல் பகிர்தல் யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவர்களிடம் மற்ற பகிர்தல் எல்லாம் தானாகவே வந்துவிடும். எனவே பகிர்தல் இல்லை என்றால் திருச்சபை இல்லை. இன்று திருச்சபை ரோமாபுரியில் மையமாக வைத்துக்கொண்டு இத்தனை 2000 ஆண்டுகளாக செயல்படுகிறது என்றால் அதற்கு காரணம் செல்வந்தர்கள் கோடி கோடியாக கொடுத்து ரோமாபுரியில் வைத்திருக்கிறார்கள் என்பதல்லை. பசிபிணி பட்டினிக்காகவோ மறைபரப்பு ஞாயிற்காகவோ நாம் கொடுக்கக்கூடிய 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் இந்த காணிக்கைகள் தான் இந்த ரோமாபுரியை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கு அந்த தொகையானது பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஆப்பிரிக்கா தேசத்தில் இந்த திருச்சபை மிகப்பெரிய பணியாற்றி கொண்டிருக்கிறது. அங்கே நற்செய்தியை வழங்குகிறார்கள், வழங்கவில்லை அது இரண்டாவது. முதல் முதலாக செய்யக்கூடிய பணி உணவை கொடுக்கக்கூடிய பணி. ஆப்பிரிக்காவில் எத்தனையோ தேசங்களில் உணவுக்காக மக்கள் இயங்குகிறார்கள். செஞ்சிலுவை சங்கமும் வாட்டிகானின் உள்ள அமைப்புகளும் சேர்ந்து உலக நாடுகளோடு சேர்ந்து இன்று உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு வரிசையாக நின்று உணவளிக்கிறார்கள். ஊட்டச்சத்து இல்லாமல் குழந்தைகள் எலும்பும் தோலுமாக இருக்கின்றன. திருச்சபையின் முதல் பணி நற்செய்தி அறிவிக்கும் பணியை காட்டிலும் அவர்களுக்கு உணவை கொடுக்க வேண்டும். உணவை கொடுக்காமல், புசிக்க கொடுக்காமல் வார்த்தையை கொடுப்பது பாவம் என்பதை உணர்ந்தார்கள். இதைத்தான் துவக்க காலத்திலே திருத்தூதர்கள் அல்லது நம்முடைய இந்தியாவுக்கு எங்கெல்லாம் திருத்தூதர்கள் வந்தார்களோ, நற்செய்தி அறிவித்தார்களோ, அவர்கள் உணவை கொடுத்தார்கள். அதைத்தான் ஏளனமாக பேசுவார்கள், உணவை கொடுத்துவிட்டு நம்முடைய விவிலியத்தை கொடுத்து விட்டார்கள் என்று. இல்லை, இல்லை, இல்லை. செத்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு உணவை கொடுக்காமல் விவிலியத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. திருச்சபை அதைத்தான் செய்கிறது. எனவே திருச்சபையின் பிள்ளைகள் நாம் தான் திருச்சபையின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாமும் அதை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். என்னால் ஒரு நாளைக்கு அல்லது ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு ஜீவனுக்காவது பசி ஆற்ற முடிகிறது என்றால் நான் பேறு பெற்றவன். என்னிடம் ஒன்றுமில்லை, நான் கஷ்டப்பட்டவன், ஒன்றுமில்லாமல் இருக்கலாம். ஆனாலும் அதிலிருந்து என்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் சாரி பார்த்து கைமண்ணை பார்க்கிறோம், ஒன்றுமில்லை, நாளைய உணவுக்கு ஒன்றுமில்லை. இன்றைய இருக்கக்கூடிய கலயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயும் மாவையும் வைத்து அப்பத்தை சுட்டு நானும் என்னுடைய குழந்தையும் சாப்பிடுவோம், நாளை நாங்கள் இறந்துவோம் என்று சொன்ன பொழுது அங்கே வல்ல செயல் நடக்கிறது. பகிர்ந்து கொடுக்க அவர்கள் முன்பட்டதால் கடவுள் இறைவாக்கினர் வழியாக அந்த குடும்பத்தை, அந்த கைம்பெண்ணையும் அவருடைய மகனையும் ஆசீர்வதிக்கின்றார். எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் பகிர்ந்து கொடுக்க முன் வருவோம். நம்மிடம் இருப்பதில் கொஞ்சம் ஒரு பகுதியை நம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ, வாசலில் தவண்டு தவண்டு வந்து கஷ்டப்பட்டு கம்பை ஊனி ஊனி வந்து ஐயா கொஞ்சம் சாப்பாடு போடுங்கள் என்றால் நம்மிடம் இருப்பதில் ஒரு பகுதியை கொடுப்போம். ஆண்டவர் உங்களை தலைமுறை தலைமுறையாக வாழ வைப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.